நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை 45 முதல் 56 அடிகள் வரை. பார்முதிர் பனிக்கடல் கலங்க உள்புக்கு சூழ்ந்த சுடரிலை நெடுவேல் உளறிய கதுப்பிற் பிறழ் பல் பேழ்வாய் சுழல்விழிப் பசுங்கண் சூர்த்த நோக்கிற் கழல்கண் கூகையொடு கடும்பாம்பு தூங்க பெருமுலை அலைக்கும் காதில் பிணர்மோட்டு உருகெழு செலவின் அஞ்சுவரு பேய்மகள் குருதி ஆடிய கூருகிர் கொடுவிரல் கண் தொட்டு உண்ட கழிமுடைக் கருந்தலை ஒண்தொடி தடக்கையின் ஏந்தி. இதன் பொருள், பூமியை சூழ்ந்த குளிர்ந்த கடல் கலங்கும்படி அதன் உள்ளே புகுந்து சூரனை வேரோடு வெட்டின ஒளியினையும் இலை தொழிலையும் உடைய மிக்க திருக்கை வேலினால் உயர்ந்த மயிரையும் பிறழ்ந்த பல்லையும் பெரிய வாலையும் வட்ட விழியாலாகிய பச்சை கண்ணால் கண்டோர் பயப்படும்படி பார்க்கின்ற பார்வையையும் சுழன்று விழுவது போன்ற கண்களையுடைய கோட்டானுடனே கடுங்கோபத்தையுடைய பாம்பு தொங்குதலால் பெரிய கொங்கை வருந்துகின்ற காதுகளையும் சருச்சரை பொருந்திய முதுகையும் வெப்பம் கொழுமின நடையையும் உடைய கண்டோர் அஞ்சத்தக்க பேய்ப்பெண் உதிரம் தோய்ந்த கூரிய உகிரையுடைய வளைந்த விரலால் கண்களைத் தோண்டி உண்ணப்பட்ட ஊன் கிழிந்த முடை நாற்றத்தையுடைய பெரிய தலையை அழகிய வளையிட்ட பெரிய கையில் ஏந்தி என்பதாகும்.